Vishwam Visuals நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். இதிகாச பாடம் பகுதியில நம்ம நிறைய இதிகாச கதைகள், புராண கதைகள், அந்த சம்பவங்களும் கதாபாத்திரங்களும் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? கல்கி திரைப்படம் பார்த்தீங்களா? கண்டிப்பா பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு அந்த படம். நீங்க கதை, திரைக்கதை அதெல்லாம் விட்டுருவோம். மகாபாரத காட்சிகள் ரொம்ப நல்லா எடுத்திருந்தாங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொண்டு போகணும் அப்படின்றதுனாலதான் விஸ்வம் விஷுவல்ஸ்ல இப்படி ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க இல்லையா? அதுல மகாபாரதத்துல வரக்கூடிய அஸ்வத்தாமன்ல இருந்து தான் அந்த கதையே தொடங்குது. அஸ்வத்தாமன் யாரு? துரோணாச்சாரியாருடைய பையன். துரோணாச்சாரியார் கிருபாச்சாரியாருடைய தங்கை கிருபியை திருமணம் செய்து கொண்டார். அந்த துரோணாச்சாரியாருக்கும் கிருபிக்கும் மகனாக பிறந்தவர் தான் அஸ்வத்தாமன். இந்த அஸ்வத்தாமனை மையமா வச்சுதான் கல்கி திரைப்படம் இருக்கு. வாய்ப்பு இருந்ததுன்னா நீங்க கண்டிப்பா அந்த படத்தை வந்து பாருங்க. இப்ப நான் துரோணாச்சாரியார் பத்தி ஒரு செய்தி சொல்றேன் பாருங்களேன். பரசுராமர் அவர்கிட்ட இருக்கிற செல்வம் எல்லாத்தையும் எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்குறார். இந்தா வச்சுக்கோ, இந்தா வச்சுக்கோ, நீ வச்சுக்கோ, நீ வச்சுக்கோ, யாரெல்லாம் வந்தாங்களோ எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்துட்டார். எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சிட்டார். இப்பதான் துரோணாச்சாரியார் வரார். துரோணாச்சாரியார் ரொம்ப கஷ்டப்பட்டவர். நான் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி விஸ்வம் விஷுவல்ஸ்ல பேசினதுல நான் சொன்னேன், பாஞ்சால தேசத்து இளவரசன் கிட்ட போய் தன்னுடைய வறுமை நிலைக்காக பொருள் கேட்க போய் அவமானப்பட்டார் இல்லையா? அந்த துரோணாச்சாரியார் பரசுராமர்கிட்ட ஏதாவது கேட்கலான்னு வரார். பரசுராமர் அவர்கிட்ட இருந்த எல்லாத்தையும் எல்லாருக்கும் கொடுத்துட்டார். இப்ப அவர்கிட்ட எதுவுமே இல்லை. துரோணாச்சாரியார் கிட்ட பரசுராமர் சொன்னார், நான் எல்லாத்தையும் கொடுத்துட்டேனேப்பா, எதுவுமே இல்லையே, இந்த நேரத்துல போய் நீ வந்திருக்கிறையே. இப்ப துரோணாச்சாரியார் எதுவுமே இல்லையா, எதுவுமே இல்லையா, ச்சே என் ராசியே இப்படிதான் இப்படிலாம் நினைக்கல. ஏன்னா நம்ம அப்படித்தானே பண்ணுவோம். ஏதோ ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கலன்னா என் ராசியே இப்படிதாங்க, நான் இப்படிதாங்க கஷ்டப்படுவோம், இப்படிதான் சொல்லுவோம்ல. துரோணாச்சாரியார் அப்பெல்லாம் புலம்பல. என்ன பண்ணார் தெரியுமா? இதிகாச பாடம் அப்படின்றது இதுதான். அவர் என்ன விஷயத்துக்காக போனாரு? எல்லாருக்கும் செல்வத்தை கொடுக்கிறார் பரசுராமர், அவர்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் கொடுக்கிறார், நாம ஏதாவது வாங்கிக்கலாம் அப்படின்னா துரோணாச்சாரியார் போனார். ஆனா எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சார் பரசுராமர். இப்ப எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லையப்பா, இப்ப போய் நீ வந்திருக்கிறியே. இப்ப துரோணாச்சாரியார் சொன்னார், உங்களால இப்ப எனக்கு எதுவும் கொடுக்க முடியலன்னு தெரியுது, பரவாயில்ல, சரி நான் வரேன் அப்படி சொல்லல. என்ன தெரியுமா சொன்னார்? வந்ததுக்கு ஏதாவது வாங்கணும்ல, அஸ்திர சாஸ்திரம் அந்த கலையை எனக்கு கொடுங்கள்னு கேட்டு வாங்கினார் துரோணாச்சாரியார். அது அவரோட வாழ்க்கையில ஏற்படுத்திய மிகப்பெரிய திருப்புமுனை. அஸ்திர சாஸ்திரத்தை எனக்கு கொடுங்க, மத்தவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டீங்க சரி, எனக்கு எதுவுமே இல்லைன்னா நான் திரும்பி போகல, இதை எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கினார் துரோணாச்சாரியார். ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, இப்ப நீங்க ஒருத்தவங்கள்ட்ட ஒரு உதவி கேட்டு போறீங்க, அவங்க அந்த உதவிய இப்ப பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. இல்லப்பா இப்ப என்னால பண்ண முடியாது அப்படின்னா, இவ்வளோ தூரம் நம்ம வந்துட்டோம், ஆனா இவர் உதவி பண்ண மாட்டேன்னு சொல்றாருன்னு அவரையும் குறை சொல்லாம, என் தலையெழுத்து எப்ப பார்த்தாலும் இப்படிதான் அப்படின்னு நம்மளை நாமளே நொந்துக்காம, இவர் மூலமாக எனக்கு வேற என்ன கிடைக்கலாம் அப்படின்னு யோசிச்சு, சரி பரவாயில்லங்கய்யா பரவாயில்ல, எனக்கு இது பண்ணி தரீங்களா அப்படின்னு நம்ம கேட்கறதுக்கான ஒரு சூழல் இருக்கா அப்படின்றத பார்த்து பயன்படுத்திக்கணும் அப்படின்றதுதான் இந்த இடம் நமக்கு சொல்லுது. கோவில்களுக்கு போகும்போது கூட சில பேர் வழிபாடு வைப்பாங்க, 48 நாள் வேண்டுனா இது நடக்கும் அப்படின்னு சில வழிபாடுகள்லாம் இருக்கு. 48 நாள் விரதம் இருந்து வேண்டுறோம், அது நடக்கலைன்னா கடவுள் மேல கோபம் வரும்ல. நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்னா, நம்ம கேட்டதெல்லாம் கடவுள் கொடுத்துடணும், அதுக்கு தானே கடவுள் இருக்கிறார். இந்த கர்மா வினை அதை பத்திலாம் கவலைப்படுறதே இல்லை. நான் உனக்கு அபிஷேகம் பண்ணேன், நீ எனக்கு இதை கொடு, இப்படிதானே நம்ம பேரம் பேசுற மாதிரி ஆயிடுச்சு இன்னைக்கு கிட்டத்தட்ட, இல்லையா? ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, கடவுள்கிட்ட நீங்க ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப கேட்குறீங்க, எனக்கு இது வேணும், எனக்கு இது வேணும், எனக்கு இது வேணும்னு. அது நமக்கு கிடைக்காத மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா, சரிப்பா நீ என்ன நினைக்கிறியோ அதை கொடு. இந்த மாதிரி நம்ம பிரார்த்தனையை மாத்திக்கணும். துரோணாச்சாரியார் எனக்கு இது வேணும்னு கேட்க தான் போனார். ஆனா அது கிடைக்கலன்னதும் அவர் மனசு தளர்ந்து போகல, இதை கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கினார் இல்லையா? அது மாதிரி சூழ்நிலைகள்ல இது என் கையை விட்டு போகுது, இது எனக்கு கிடைக்கல, என்ன பண்றது அப்படின்னு மனசு தளர்ந்து போகாமல் என்ன கிடைக்கும் அப்படின்றத யோசிச்சு அதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த சம்பவம் நமக்கு சொல்கிற பாடம். இதே போல மீண்டும் இதிகாச பாடம் பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.